Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் ஆந்திரா ஸ்டைலில் pavakkai fry எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். ப்ராசஸ்க்குள்ளே போகலாம். pavakkai வந்து பெரிய pavakkai ரெண்டு எடுத்திருக்கேன். ஸ்லைசஸ் வந்து தின்னாக கட் பண்ணணும், திக்காக கட் பண்ணக்கூடாது. இந்த ஃப்ரை ரெசிபிக்கு வீடியோவில் காட்டின மாதிரி pavakkai ஸ்லைசஸ்ஸு பீசஸ் வந்து தின்னாக கட் பண்ணணும். ஆயில் வந்து ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் பண்ண தேவையில்லை. pavakkai பீஸ் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ண தேவையில்லை, அது குக்கானால் போதும். அதுக்கேற்ற மாதிரி ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ வந்து pavakkai வந்து ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் வந்து பீசஸ்க்கு ஃப்ரை ஆகும்போதே சால்ட்டு ஆட் பண்ணணும். எவ்வளோ சால்ட் தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூனு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு pavakkai பீசஸ் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ண தேவையில்லை. கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணால் நல்லா இருக்காது டேஸ்ட்டு. pavakkai குக்கானால் போதும். அதுக்கு pavakkai fry ஆகிறதுக்குள்ளே நம்ம masala ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடரு, மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூனு, சால்ட்டு வந்து இந்த மசாலாவுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு, பூண்டு கொஞ்சம் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு கோகோனட்டு, இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வீடியோவில் காட்டின மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். இது வந்து பாவக்காய்க்கு எந்த அளவுக்கு தேவையோ masala அதை ஆட் பண்ணிவிட்டு ரிமைனிங் வந்து நம்ம இட்லியில் கூட தொட்டி சாப்பிட்லாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். pavakkai வந்து இந்த மாதிரி ஃப்ரை ஆனால் போதும். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ரிமைனிங் பீசஸ் கூட சேம் இப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். வெரி வெரி டேஸ்டியாக இருக்கும் அண்ட் ஹெல்தி, சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மீதி இருக்கிற ஆயிலில் வந்து நான் இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். 2 table spoon oil extra add பண்ணியிருக்கேன். நம்ம masala ஆட் பண்ணதுக்கப்புறமா ஆயில் வந்து masala ஆட் பண்ணதுக்கப்புறமா ட்ரையாக இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ ஒன்று 2 table spoon oil extra add பண்ணியிருக்கேன். கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வேணும்னா சீரகம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் சீரகம் வந்து masala கிரைண்ட் பண்ணும்போது ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இப்போ வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க pavakkai வந்து போட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ப்ரிப்பேர் பண்ண மசாலாவே ஆட் பண்ணிக்கலாம். இந்த masala வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்பைசி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த pavakkai fry வந்து சுட சுட சாப்பாடில் வெறும் pavakkai வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். இல்லைன்னா சைட் டிஷ்ஷாக கூட சாப்பிட்லாம். சாம்பார் சாதத்துக்கு, அப்புறமா சாம்பாருக்கு, அப்புறமா வந்து தால், நம்ம பருப்பு குழம்பு செய்வோம்ல, அதுக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டா வெரி வெரி டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் pavakkai fry. Thank you.